இனத்தை காக்கவும் அதன் மானத்தை காக்கவும் போராடி உயிரீந்த மாவீரர்களின் கனவு எங்களை வழிநடத்தட்டும். தாய்மண் மீட்பு போரினிலே வீரச்சாவை தழுவிக்கொண்ட எங்களின் தொப்புள் கொடி உறவுகளுக்கும் மாவீர குலசாமிகளுக்கும் எனது வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். இங்கே இன உணர்வோடும் மான உணர்வோடும் நாம் தமிழர் என்ற தமிழ் தேசிய இன உணர்வோடும் கூடியிருக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். என் அன்பான உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வு ஆரம்பம் முதல் இதுவரையிலும் ஒரு உணர்வுமிக்க ஒரு நிகழ்வாக நான் பார்க்கிறேன். கிட்டத்தட்ட அநேகம் பேர் கண்கள் தன்னை அறியாமலே கலங்கி நீர் சொட்டுகின்றது. நானும் அப்படித்தான். காரணம், ஒரு வயதான ஒரு பாட்டியோ ஒரு தாத்தாவோ நமது வீட்டில் இறந்துவிட்டால் நாம் வாழும் காலம் வரையிலும் அவருடைய நினைவேந்தலை, அந்த சுகமான நினைவுகளை நாம் நினைவு கூர்ந்து வருவது வழக்கம். அது தமிழரின் மாண்பு. ஆனால் 1.75 லட்சம் மக்கள் திட்டமிட்டு ஒரு சில ஆண்டுகளில் கொன்றொழிக்கப்பட்ட அந்த நாள் நம் வரலாற்று கருப்பு நாள். அதை நினைக்கும் போது மனம் கனக்கிறது, நெஞ்சு பதபதைக்கிறது. இந்த காட்சிகள் தம்பிகள் குறிப்பிட்டதை போல ஒரு சில காட்சிகள் தான். வெளிநாட்டில் இருக்கிற சேனல் 4 தொலைக்காட்சி வெளியிட்ட காட்சிகள் லட்சக்கணக்கானவை. அதையெல்லாம் நாம் பார்க்க முடியாது, பார்த்தும் உயிரோடு இருக்க முடியாது, நெஞ்சு வெடித்து செத்து போவோம். அதுபோல நடந்த ஒரு துயர நாள். இந்த நாளை நாம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்துவதற்கே இந்த நிகழ்வை நாம் ஒவ்வொரு ஆண்டும் முன்னெடுத்து வருகிறோம். தாயகத்தில் தேர்தல் நடைமுறையில் இருப்பதால் அங்கே பெரும் நிகழ்வாக அண்ணன் எடுக்க முடியவில்லை. ஆனால் நமக்கு ஒரு கட்டளையிட்டிருக்கிறார்கள். புலம்பெயர்ந்து வாழக்கூடிய நாம் இதை குருதி கொடையாகவும் உப்பில்லா கஞ்சி அறிந்து ஒரு நினைவேந்தல் நிகழ்வாகவும் எடுக்கச் சொல்லி நமக்கு கட்டளையிட்டதன் காரணத்தினால் இந்த சிறப்பான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதை போன்றே வளைகுடா நாடுகள் அனைத்திலும் குருதிக்கொடை நிகழ்வு, நினைவேந்தல் நிகழ்வு எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பான உறவுகளை விடயத்துக்கு வருவோம். இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நமக்கு உணர்த்திய பாடம் என்ன?
இது ஏன் நடந்தது, இதில் என்ன அரசியல் நாம் கற்றுக்கொண்டோம் என்பதை எனக்கு தெரிந்த ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பது அப்பாவி மக்களை கொன்றார்கள், ஆயுதமேந்திய புலிகளை கொன்றார்கள், அதற்காக இந்த போர் நடந்தது என்பதெல்லாம் ஒரு தவறான கற்பிதம், நமக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்திகள். ஆனால் உண்மை அதுவல்ல. அங்கே 60 துறைகளை கொண்ட ஒரு தமிழ் தேசிய அரசு உலகில் எந்த ஒரு நாட்டையும் சாராமல் தற்சார்பு பொருளாதாரத்தோடு தன் சுய ஒழுக்கத்தோடு அறத்தோடு ஒரு அரசை கட்டமைத்து இருந்தது நமது தமிழ் தேசிய தலைவர். அவர்கள் கட்டமைத்த அந்த நாட்டை உலக வல்லாதிக்க நாடுகள் ஏன் எதிர்த்தது? சிங்களம் ஆங்கிலேயர்களிடமும் இருந்து போராடி விடுதலை பெற்ற போது தமிழர்களும் சேர்ந்து போராடினார்கள். தம்பிகள் சொன்னது உண்மை. தமிழர்கள் என்பது ஈழத்தின் பூர்வகுடி மக்கள். அந்த 133 ஆண்டுகள் ஆங்கிலேயர்கள் இலங்கையை ஆண்டார்கள். அந்த 133 ஆண்டுகளும் தமிழர்களும் சிங்களவர்களும் சேர்ந்துதான் போராடினார்கள். கடைசியில் 1948 பிப்ரவரி 4ஆம் நாள் அன்று ஆங்கிலேயர்கள் ஒரு ஜனநாயக கட்டமைப்பிற்காக விடுதலை என்ற பெயரில் சிங்களவர்களிடம் அந்த சுதந்திரத்தை தூக்கி கொடுத்தார்கள். ஆனால் ஆங்கிலேயர்களுக்கு தெரியும், அந்த ஈழ பூமி இலங்கை என்பது தமிழர்களின் தாய் நிலம் என்பது தெரியும். காரணம், ஈழம் என்பது ஒரு சாதாரண ஒரு சொல் அல்ல. இந்த உலகத்தில் அழகிய தீவுகளில் ஒன்று ஈழ தேசம். ஈழம் என்பது நமக்கு வரலாற்று தாயகம். நமது குமரி கண்டத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து ஒரு தீவாக உருவாகியதுதான் இன்றைக்கு இருக்கிற ஈழம். அந்த ஈழம் இலக்கண இலக்கியங்களிலும் அது தமிழர் பூமிதான், தமிழர் தாயகம்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான ஒரு அடிப்படையான சான்றுகள் இருக்கின்றது, அசைக்க முடியாத சான்றுகள் இருக்கின்றது. இதை யார் மடைமாற்றுவது? இந்த உலகத்தில் யூதர்களை மிகப்பெரிய அறிவாளிகள் என்பார்கள். அதற்கு சற்றும் குறைவில்லாத அறிவாளிகள் தமிழர்கள். இதை உணர்ந்த வல்லாதிக்க நாடுகள் தமிழர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்பதில் மிக குறியாக இருந்த நேரம் அது. இரண்டாவது, உலக வல்லாதிக்க நாடுகளுக்கு ஒரு தனித்த பேரினம், ஒரு தனித்த தேசிய இனம் தன் உரிமைகளுக்காக, தன் அரசியல் விடுதலைக்காக போராடுவதை அனுமதிப்பதில்லை. அவர்கள் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த நிலையில்தான் நமது தமிழ் தேசிய தலைவர் ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்கி தான் கட்டமைத்த நாட்டை பாதுகாப்பதற்காகத்தான் அங்கே தற்காப்பு போரை நடத்தினாரே ஒழிய சிங்களவர்களை ஈவு இரக்கமின்றி கொல்ல வேண்டும், அந்த அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற நோக்கமே இல்லை. தலைவர் ஒரு சிறந்த ஒரு நாட்டை கட்டிவிட்டார். அந்த நாட்டிற்கு சர்வதேச சமூகம் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல்வேறு நாடுகளில் போராட்டங்கள் நடந்தது. நமது தமிழர் நாட்டிலும் நடந்தது. ஒரு அரசு நிறுவி விட்டார். அந்த நிறுவிய அரசை காப்பதற்குத்தான் அந்த போராட்டம் நடந்தது. இது உலக வல்லாதிக்க நாடுகளுக்கு பிடிக்கவில்லை. தமிழர்கள் ஒரு நாடை அடைந்து விட்டால் எல்லாரையும் விட பெரிய வல்லரசு நாடாக ஆகிவிடுவார்கள் என்ற ஒரு பயத்தில் சிங்களவர்களுக்கு உதவி செய்ய முன் வந்தார்கள். இந்த வல்லரசு நாடுகள் கிட்டத்தட்ட 36 நாடுகள் சேர்ந்து சிங்களவர்களுக்கு உதவி செய்ய வந்தார்கள். அதே போல் அதற்கு முன்பாகவே சிங்களவர்கள் இவர்களுடைய மனநிலையை அறிந்து ஒவ்வொருவரிடம் சென்று இவர்கள் தீவிரவாதிகள், எங்கள் மக்களை கொல்லுகிறார்கள், இவர்கள் ரொம்ப கொடுமைப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் ஒரு மடைமாற்று செய்தியை சொல்லி அவர்களை தன் பக்கம் இழுத்து இந்த இறுதி யுத்தத்தை நடத்த காரணமாயிருந்தார்கள். அதே போலத்தான் இந்த 36 வல்லாதிக்க நாடுகள் சேர்ந்து எப்படி நமது தமிழினத்தை தமிழீழ தேசத்தில் கொன்றொழித்ததோ அதே போலத்தான் தமிழர் நாட்டிலும் தமிழ்நாட்டிலும் கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளாக நமது பண்பாட்டு விழுமியங்களை, நமது மொழியை, நமது பொருளாதாரத்தை, நமது வணிகத்தை, நமது கல்வியை, வேலை வாய்ப்பை அனைத்தையும் தமிழர்களிலிருந்து அப்புறப்படுத்துவது, அரசியலிலும் சரி அதிகாரங்களிலும் சரி தமிழர்கள் ஆளுமையாக இருக்கக்கூடாது என்பதை சரியாக வேலை செய்து கொண்டிருக்கிறது தமிழர் நாட்டில் உள்ள ஒரு பிற மொழியாளர்களின் ஒரு லாபி. அது உங்களுக்கே தெரியும் யார் என்று. திராவிடர்கள் என்ற பெயரில் நமக்கு எதிரான ஒரு இன அழிப்பை இந்த தமிழ்நாட்டிலும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நாம் பேசக்கூடிய நமது உயிரினும் மேலான நமது தாய்மொழி நமது தெருவில் இருக்கிறதா, நமது நாட்டில் இருக்கிறதா, நமது வழக்கில் இருக்கிறதா, கோவிலில் இருக்கிறதா?
இல்லை. நம் மொழியை அழித்தால் நம் வரலாற்று அழிக்கப்படும். நம் வரலாற்றை அழித்தால் நாளை நம் இனம் என்பதை கேள்விக்குள்ளாக்கப்படும். நம் இனம் இல்லை என்றால் நாம் ஏதிலிகள், நமக்கு எந்த ஒரு அடையாளமும் இல்லை. இது தமிழ்நாட்டில் நடக்கிறது. நமக்கான பொது எதிரி யார் என்பதை தமிழர்களுக்கு தெரியவில்லை. படித்த மெத்த படித்த மேதைகளுக்கு தெரியவில்லை. சாதாரணமாக கடந்து போகிறார்கள். ஆம், இவர் இந்த அரசியல்வாதி தானே, இவர் அவர் தானே, இவர் தானே என்று. ஆனால் நம் பொது எதிரிகள் எவ்வாறு உருவாகுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடர்கள் என்றும் தலித்தியம் என்றும் ஒரு இல்லாத கோட்பாட்டை உருவாக்கி சாதி மத மோதல்களை உருவாக்கி தமிழர்களை பிரித்து பிளந்து ஒரு ஓர்மையடைய செய்யாமல் எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த திராவிடமும் தலித்தியம். இந்த அரசியலை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் ஓர்மைப்பட்டு ஒற்றை குடையினில் நின்றால் தமிழர்களில் தமிழ் தேசிய அரசியல் விடுதலை நாம் எளிதாக பெற முடியும். இது நாம் அடைந்து விட்டால் மற்ற திராவிடர்களுக்கு அங்கு வேலை இல்லை. இதைதான் இந்த ஆளுமை இந்த இடத்திற்கு தமிழர்கள் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சரியாக திட்டமிட்டு இந்த வேலைகளை செய்து வருகிறார்கள். ஒரு நாட்டின் இனப்படுகொலை என்பது ஈழத்தில் குண்டு போட்டுக் கொன்றது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் குடிக்க வைத்துக் கொள்வதும் இனப்படுகொலைதான். இன்று இருக்கிற ஒவ்வொரு தமிழர் வீட்டிலும் ஒரு சகோதரி ஒரு சீரியல், ஒரு தொலைக்காட்சிக்கு அடிமையாகி கிடக்கிறாள். ஒரு சகோதரன் குடிக்கு அடிமையாகி கிடக்கிறான். இதுதான் திராவிடர்கள் போடுகிற சதி திட்டம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஈழத்திலே நமது தலைவர் கட்டமைக்கப்பட்ட அந்த அரசு தற்சார்பு மிக்க, உலகில் எங்கெல்லாம் ஒரு தேசிய இனம் தன் உரிமைகளுக்காக தம் அரசியல் விடுதலைக்காக போராடுகிறதோ அதற்கெல்லாம் ஒரு முன்மாதிரியான ஒரு அரசை, ஒரு போராட்ட வடிவத்தை உருவாக்கி அனைவருக்கும் ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக அமைத்திருந்தார்கள். இதைத்தான் இந்த 36 நாடுகள், வல்லாதிக்க நாடுகள் அவர்களுக்கு பிடிக்காமல் அவர்களுக்குள்ள ஒரு போட்டி மனப்பான்மையால் நான் பெரியவனா நீ பெரியவனா, நீ ஒத்துழைப்பு கொடுக்காவிட்டால், நீ எதிர்க்காவிட்டால் நான் எதிர்ப்பேன், நீ எதிர்க்காவிட்டால் நான் எதிர்ப்பேன், இப்படியே கூடி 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 இந்த 36 நாடுகளும் சேர்ந்து கடைசியில் ஒட்டுமொத்தமாக தமிழர் நிலத்தை சுடுகாடாக்கியது. இதுதான் இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முதன்மையான ஒரு புரிதல்.
இதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? தமிழர்கள் குடிகளாக, தமிழர்கள் தமிழனாக ஒன்றிணைய முடியவில்லை. மதத்தை சொல்கிறார்கள், சாதியத்தை சொல்கிறார்கள். இன்றளவும் நாம் பிரிந்து பிளந்து கிடக்கிறோம். காரணம், நம்மளுக்குள் இருப்பது தமிழ் பற்று, இனப்பற்று, இதெல்லாம் விட சாதிப்பற்று, மதப்பற்று அதிகமாக இருக்கிறது. ஒருவன் ஒரு மதுவை குடித்தால் கூட ஒரு 4-5 மணி நேரத்தில் அந்த போதை தெளிந்து விடும். ஆனால் சாதி போதையும் மத போதையும் என்பது அவன் சாகும் வரையில் அது போகாது, அது சாகாது, குறையாது. இதிலிருந்து தான் நம்ம மீள பெறணும். நம்ம ஒற்றுமை எப்படி வரணும்? சாதி மதம் எல்லாம் அப்படி ஒதுக்கி வச்சுட்டு தமிழர் என்ற பேர் நம்ம என்று நாம் தமிழர் என்று கை உயர்த்தி எல்லாம் ஒன்று சேரணும். தமிழர்கள் வேலை வாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம், வணிகம், வேளாண்மை, நம்முடைய மண், மலை அனைத்து வளங்களும் காப்பதற்கு நாம் ஒற்றுமையாக நிற்பதை விட வேற வழியே இல்லை. நாம் ஒன்று சேர்ந்தால்தான் தமிழ் தேசிய இனத்திற்கான உரிமையை மீட்கக்கூடிய ஒரு அதிகாரம் நமக்கு கிடைக்கும். அந்த அதிகாரத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும் என்றால் நமக்கெல்லாம் நேர்மையாகவும் உண்மையாகவும் தன் வாழ்க்கையே தமிழர்களுக்காக, தமிழினத்துக்காக ஒப்படைத்து நீ களமாடி கொண்டிருக்கிற நமது அருமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை நாம் அரியணையில் ஏற்ற வேண்டும். அதற்கான வேலையை நாம் முழு முயற்சியோடு செய்ய வேண்டும்.